வணக்கம். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா மட்டன் சுக்கா. மட்டன் சுக்கா எல்லாருக்கும் ரொம்ப பிடிக்கும். ஸோ அது எப்படி ஈஸியாக செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ பார்க்கலாமா? அதுக்கு ஃபஸ்ட்டு மட்டன் நல்லா வாஷ் பண்ணி வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் ஒரு குக்கரில் கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கோங்க. நிறைய தண்ணி வேண்டாம், கொஞ்சமாக ஒரு டம்ளர் ஒன்றரை டம்ளர் அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கோங்க. அதில் கொஞ்சம் மஞ்சத்தூளும் இஞ்சி பூண்டு பேஸ்ட் இது ரெண்டு மட்டும் போட்டு வேக வச்சுக்கோங்க. ஒரு விசில் வந்து ஒரு three whistle three to four whistle வந்தால் போதும். இதில் நீங்கள் வெறும் கறி தான் போடணுன்னு இல்லை, கறியும் போடலாம், அதோட எலும்பு சேர்த்து அதையும் போடலாம். ஸோ அது ஒரு நல்ல டேஸ்ட்டு கொடுக்கும். ஸோ அதை வேக வச்சு வச்சுருக்கலாம். அதுக்கப்புறமா நம்மளுக்கு அதுக்கு தேவையான மசாலா அதுக்குள்ளே ரெடி பண்ணிடலாம். அதுக்கு என்ன மசாலானா, ஒரு சின்ன பேன் வச்சுக்கோங்க. அந்த பேனில் ஒரு ஸ்பூன் பெப்பர், அதாவது மிளகு, அப்புறம் சீரகம், அடுத்து சோம்பு, இது ஒரு ஸ்பூன், அப்புறம் தனியா, எல்லாமே ஒரு ஒரு ஸ்பூன் போட்டு நல்லா ரோஸ்ட் பண்ணிக்கோங்க. ஆயில் விட வேண்டாம், சும்மா நார்மலாகவே ட்ரை ரோஸ்ட் பண்ணிக்கோங்க. நல்லா ரோஸ்ட் பண்ணிவிட்டு அது ஆறுனதுக்கப்புறம் அதை ஒரு மிக்சி ஜாரில் கொட்டி அதை நைஸாக பவுடர் பண்ணி வச்சுக்கலாம். ஓகேவா? இப்போ நம்ம கறி வெந்துருச்சு. அடுத்து கறி பாருங்கள் எவ்வளோ நல்லா சாஃப்டாக வந்திருக்கு. த்ரீ டு ஃபோர் விசில்ஸாக வச்சேன் நான், நல்லா சாஃப்டாகவே வந்துருச்சு. போதும், அதுக்கு மேலே விசில் வைக்க வேண்டாம். இப்போ ஒரு பேன் வச்சுட்டு அதில் கொஞ்சம் ஆயில் போட்டுட்டுங்க. அதுக்கப்புறமா தாளிப்புக்கு ரெண்டு பட்டை, ரெண்டு பிரிஞ்சி இலை, ஒரு அன்னாச்சி பூ, ரெண்டு கிராம்பு, ஒரு ஏலக்காய், பட்டை, அவ்வளோதான். இதெல்லாம் நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா அதில் நறுக்கி வச்சுருக்கேன் மூணு பச்சை மிளகாய், ரெண்டு வெங்காயம், பெரிய வெங்காயமும் போட்டுக்கலாம், சின்ன வெங்காயம் போட்டுக்கலாம். உங்கள் கையில் எது அவைலபிளாக இருக்கோ அதை போட்டுக்கோங்க. அது நல்லா வதக்குங்க. வெங்காயம் லைட்டாக வதங்கினதுக்கப்புறமா மிளகு, இது இஞ்சி பூண்டு பேஸ்ட் அது கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்து நல்லா வதக்கி விடுங்க. வெங்காயம் நை லைட்டாக கலர் சேஞ்ச் ஆகணும். கலர் சேஞ்ச் ஆனதுக்கப்புறமா அதில் கொஞ்சம் சால்ட் ஆட் பண்ணிக்கோங்க. இதில் கிளிப்பில் கட் ஆகிடுச்சு. சால்ட் ஆட் பண்ணி நல்லா வதக்குங்க. அதுக்கப்புறம் நம்ம வேக வச்சுருக்கோம் இல்லையா அந்த கறி, அந்த கறியை எடுத்து இதில் போட்டுருங்க. அந்த கறி வேக வச்சதில் அந்த தண்ணி இருக்கும், அந்த சூப்பு, அது கொஞ்சம் ஆட் பண்ணிக்கோங்க. நீங்கள் அது வேணும்னாலும் ஆட் பண்ணிக்கலாம், இல்லைன்னா அது சூப்பாக கூட நீங்கள் போ குடிச்சிக்கலாம். ஆனால் இதில் கொஞ்சம் ஆட் பண்ணிங்கன்னா இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா ஃப்ளேவர் கொடுக்கும் அந்த தண்ணியோட.
ஸோ அந்த தண்ணி இதில் ஆட் பண்ணிவிட்டு இன்னும் கொஞ்சம் நல்லா கொதிக்க விடுங்க. கொதிக்க விட்டுட்டு நம்ம ந மிக்சியில் பவுட்ரு பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா அந்த மசாலா, அந்த மசாலாவை இதில் கொட்டிக்கோங்க. எல்லாம் ஒரு ஒரு ஸ்பூன் தான் போட்டேன். கால் கிலோ கறிக்கு அது தாராளமாக கரெக்டாக இருக்கும். ஸோ எல்லா மசாலையும் அதில் கொட்டிடுங்க. அதை நல்லா கலந்து விடுங்க. கலந்து விட்ட அப்புறமா இல்லை நல்லா தண்ணி சுண்டி வத்துற அளவுக்கு இதை நல்லா ஃப்ரை பண்ணி விடுங்க. க்ளோஸ் பண்ணி வச்சுட்டு அப்பப்போ ஓப்பன் பண்ணி நடுவில் நடுவில் கிளறி விடுங்க. அதுக்கப்புறமா இப்போ நம்ம மட்டன் சுக்கா ரெடி ஆயிடுச்சு. ஸோ லாஸ்ட்டாக ஒரு ஸ்பூன் நெய் ஆட் பண்ணிக்கோங்க. நெய் ஆட் பண்ணிவிட்டு அதில் கொஞ்சம் முந்திரி முந்திரி அதில் போட்டு நல்லா பொன்னிறமாக வறுக்கணும். முந்திரி நல்லா அதை வறுத்துட்டு அதுக்கப்புறம் நம்ம அந்த ரெடி பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா மட்டன் சுக்கா, அதில் இதை ஆட் பண்ணிக்கோங்க. ஸோ நெய்யோடு இந்த முந்திரி எல்லாம் கலந்து நல்லா ஃப்ளேவர் கொடுக்கும். அது நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நல்ல நெய் அது வாசனையாக இருக்கும் சாப்பிடும் போதே. அந்த முந்திரியும் நல்லா க்ரன்ச்சியாக இருக்கும். ஸோ நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க மச்சன் மட்டன் சுக்காவில் இந்த முந்திரி ஆட் பண்ணிடுங்க. நெய்யோடு சேர்த்து ஒரு ஸ்பூன் மட்டும் நெய் ஆட் பண்ணுங்கள். நிறைய சேர்த்துங்கன்னா திகட்டிரும், அப்புறம் இவ்வளவும் வேஸ்ட் ஆகிடும், நம்மளால் சாப்பிட முடியாது. ஸோ ஒரு ஸ்பூன் நெய், கொஞ்சம் முந்திரி. முந்திரி உங்களுக்கு எவ்வளோ வேணுமோ போட்டுக்கோங்க, நிறைய வேணாலும் போட்டுக்கலாம். அவ்வளோதான். ஆட் பண்ணிவிட்டு ஃபைனலாக கிளறி விட்டு லாஸ்ட்டாக கொத்தமல்லியை தூவி விட்டு இறக்கிடுங்க. ஃபைனலாக முடிஞ்சிடுச்சு, ரெடி ஆயிடுச்சு. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக பிடிக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சதுன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த மாதிரி மட்டன் ரெசிபீஸ், சிக்கன் ரெசிபீஸ், அப்புறம் வெஜ் ரெசிபீஸும் நிறைய போஸ்ட் பண்ணியிருக்கேன். ஸோ எல்லாமே பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும். ஒன் பா ஒன் பாட் ரெசிபீஸ் நிறையா இருக்குது நம்ம சேனலில். ஸோ ப்ளீஸ் பாருங்கள், கண்டிப்பாக பிடிக்கும் உங்களுக்கு. இதை செஞ்சு try பண்ணி பாருங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.